திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
சென்னை மாநகராட்சி கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்தில் நகரை தூய்மையாகவும் அழகாகவும் பராமரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி குப்பை மற்றும் கட்டிட கழிவுகள் ரோட்டோரங்களிலும் பொது இடங்களிலும் கொட்டுவதை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பொது இடங்களில் குப்பைகளை எரித்தால் இதுவரை ரூபாய் 1000 அபராதம் வசூலிக்கப்பட்டது. இந்த அபராத தொகை ரூபாய் 5000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மரக்கழிவுகளை பொது இடங்களில் கொட்டினால் முன்பு ரூபாய் 200 அபராதம் விதிக்கப்பட்டது. இனி ரூபாய் 2000ஆக அபராதம் விதிக்கப்படும். வியாபாரிகள் குப்பை தொட்டி அல்லது குப்பை கூடை கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். மெரினா, பெசன்ட் நகர், அண்ணா நகர் போன்ற முக்கியமான இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தினால் கூட்டம் முடிந்ததும் அந்த பகுதியை தூய்மைப்படுத்த வேண்டும். தூய்மைப்படுத்தாமல் இருந்தால் ரூபாய் 5000 அபராதம் விதிக்கப்படும். மாநகராட்சி பள்ளிகளில் பாதுகாப்புக்காக பாதுகாவலர்களை பள்ளி தலைமை ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ள வேண்டும் என்பது உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் உறுப்பினர் கண்ணன் பேசும்போது பருவமழை நெருங்குவதால் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை மூலம் தூர்வாரும் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று பேசினார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.